ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில இருக்கிற போது, ஜாஅ ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபிகளாரிடத்திலே வந்தார். வந்து இரண்டு கேள்விகளை நபிகளாரிடத்திலே கேட்டார். ஐயுன் நாசி அஹப்பு இலல்லாஹ், நபியே நாயகமே, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான மனிதன் யார் என்று கேட்டார். இரண்டாவது கேட்டார்கள், ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ், அமல்களில் அல்லாஹ்வுக்கு ரொம்ப சிறப்பான, அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் எது என்று கேட்டார். கால ஹைருன் நாஸ் அன்ஃபஅஹும் லின்னாஸ், ரவாஹு திர்மிதி. மனிதர்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? மற்றவர்களுக்கு பயனளிக்கக்கூடியவராக வாழக்கூடிய மனிதன் மனிதர்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அமல்களில் சிறந்தது அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகைக்குரிய நேரத்திலே தொழுவது தொழுகைகளில் சிறந்தது என்று சொன்னார்கள். சும்ம ஐ, தொழுகைக்கு அடுத்தது அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான அமல் எது என்று கேட்கிறார்கள். பிர்ருல் வாலிதைன், உன் பெற்றோர்களுக்கு நன்மையான உபகாரங்களை செய், அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அமல்களில் சிறந்தது தொழுகை என்றார்கள். தொழுகைக்கு அடுத்தது பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்கின்ற உபகாரம், உதவி என்று சொல்லுகிறார்கள். மனிதர்களில் சிறந்தவர் தனக்காக மாத்திரம் வாழாமல் தன் குடும்பத்தினருக்காக, தன் அயல் வீட்டுக்காரர்களுக்காக, தன்னோடு ஒன்றாக தொழில் செய்கின்றவர்களுக்கு உதவி ஒத்தாசையாக, தான் வாழுகின்ற ஊருக்கும் மஹல்லாவுக்கும் உதவி ஒத்தாசையாக யார் ஒருவர் இருக்கிறாரோ அவர் மனிதர்களில் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இந்த உலக வாழ்வு என்பது ஒரு குறுகிய கால வாழ்க்கை, 50 வருடங்கள், 70 வருடங்கள். இந்த உம்மத்தினுடைய ஆயுட்காலத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். 60 வருடங்களுக்கும் 70க்கும் இடையில் இந்த என்னுடைய உம்மத்தினுடைய ஆயுட்காலம் என்று ஒரு சராசரி ஆயுட்காலத்தை எங்களுக்கு நிர்ணயித்து தந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் சில மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா நீண்ட ஆயுளை கொடுக்கின்றான். கைருன் நாஸ் மன் தால உம்ருஹு வ ஹஸுன அமலுஹு. மனிதர்களில் சிறந்தவர் இன்னும் ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் யார் என்றால் நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுப்பான். 88 வயதாக இருக்கும், சாலிஹான அமல்கள் செய்வதிலேயே தன்னுடைய வயோதிபத்தை கழித்துக் கொண்டிருப்பார். Al Qur'aan ஓதுவதிலேயே தன்னுடைய முதுமை பருவத்தை கழித்துக் கொண்டே இருப்பார். இவர் மனிதர்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஷர்ருன் நாஸ், மனிதர்களில் ரொம்ப கெட்டவர்களும் இருக்கிறார்கள். யார் ஒருவருக்கு அல்லாஹு தஆலா 60 வயது வரைக்கும் வாழுகின்ற ஆயுளை கொடுத்தும் சாலிஹான அமல்கள் செய்யாமல் இன்னும் இன்னும் பாவங்களிலேயே மூழ்கி போயிருக்கிறார்களோ அந்த வயோதிபர்கள் மனிதர்களில் கெட்டவர்கள். இவர்களை ஒரு காலம் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்போதும் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விசாலமான மனதை உடையவர்களாக வாழ வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான். வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹி. ஒரு முஸ்லிம் சகோதரனுக்கு யார் ஒருவர் உதவி செய்கிறாரோ அவர் உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் அந்த அடியானுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹுடைய உதவி நமக்கு எப்போது வரும்? நாம் மற்றவர்களுக்கு எம்மாலான உதவிகளை செய்கிற போது, கஷ்டத்தோடு வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு உதவி செய்கிற போது, நோயோடு நொம்பலங்களோடு வலிகளோடு வீடும் வாடுமாக சுற்றி கொண்டிருக்கிற மனிதனுக்கு சில உதவிகளை செய்கிற போது, எங்களிடத்தில் இருக்கிற அனாதை பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகளை செய்கின்ற போது, இள வயதிலேயே கணவனை இழந்து விதவையாக வாழ்வதற்கு தவித்துக் கொண்டிருக்கிறாளே ஒரு விதவை பெண், அவளுக்கு தேவையான குடும்ப உதவிகளை குடும்ப செலவுகளை பொறுப்பேற்றுக் கொள்கிற போது அல்லாஹுடைய உதவி வரும். அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான். இதனைத்தான் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கான அல் அப்து ஃபீ அவுனி அஹீ. யார் ஒருவர் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாரோ அவர் உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவ்வடியானுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். அவனை ரஹ்மத்துடைய பாபை அல்லாஹ் அவனுக்காக திறந்து கொடுப்பான். அல்லாஹ் கணக்கு பார்க்காமல் அள்ளி கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், எந்த ஒரு மனிதர் தன்னுடைய வசதிக்கு வாய்ப்புக்கு ஏற்றாற் போல ஒரு விதவை பெண்ணுக்கு உதவி செய்கின்றார். 3-4 பிள்ளைகளோடு இருக்கின்றாள் ஒரு விதவை பெண், போதிய வருமான வசதி வாய்ப்பு இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறாள், தவித்துக் கொண்டிருக்கிறாள். நாளாந்தம் காலையை அடைகிற போது இன்றைய நாள் எப்படி கழிய போகிறதோ என்ற சிந்தனை கவலை அவருடைய உள்ளத்திலே இருக்கின்ற ஒரு விதவை பெண் வறுமையிலே வாழுகின்றாள். பிள்ளைகளை படிக்கக்கூடிய பிள்ளைகளை ஓதுகின்ற பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கிறாள். 3 நேரம் உணவை உட்கொள்வதற்கு கூட போதிய வசதி இல்லாமல் பல தேவைகளோடு ஒரு விதவை பெண் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். யார் ஒருவர் அவர்களுடைய தேவைக்கு உதவி செய்கின்றாரோ அவருக்கு 2 விதமான நன்மைகள். ஒன்று, அல்லாஹு தஆலா கசியாமி தஹ்ரி குல்லி, காலமெல்லாம் நோன்பு நோற்ற நன்மையை அந்த விதவை பெண்ணுடைய குடும்பத்துக்கு உதவி செய்ததற்காக அல்லாஹ் அவருக்கு அந்த நோன்பு நோற்ற நன்மையை கொடுத்து விடுகிறார். ககியாமில் லைல், காலமெல்லாம் இரவு நேர வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு காலமெல்லாம் இரவு நேரங்களிலே தூங்காமல் அல்லாஹுவை விழித்து தொழுது இரவு நேரங்களை ஹயாத்தாக்குகின்றாரே, அந்த மனிதருக்கு கொடுக்கக்கூடிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். யாருக்கு? ஒரு விதவை பெண்ணுடைய குடும்பத்திற்கு உதவி செய்த மனிதருக்கு. நாம் எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நாம் என்ன காட்டிலே வாழக்கூடிய பிராணிகளா, மிருகங்களா? நாம் மனித சமுதாயம். நாம் பூமியிலே அல்லாஹு தஆலாவால் படைக்கப்பட்ட சிறந்த சமுதாயம். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். கோடான கோடி உயிரினங்களை அல்லாஹ் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான். அத்தனை படைப்பினங்களிலும் அல்லாஹு தஆலா வலகத் கர்ரம்னா பனி ஆதம், மனிதனைத்தான் நான் சிறப்பான சங்கையான படைப்பாக படைத்து இந்த பூமியிலே இந்த உலகத்திலே நான் கண்ணியப்படுத்தி இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அப்படியான உயர்ந்த ஒரு மனித சமுதாயமாக இந்த உலகத்திலே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். உணர்வுகள் எங்களுக்கு இருக்கிறது, எங்களுக்கென்று சில உணர்ச்சிகள் இருக்கிறது, எங்களுக்கென்று சில ஆசா பாசங்கள் உண்டு.
இரக்கம் இருக்கிறது, கருணை இருக்கிறது, கவலை இருக்கிறது, துக்கம் இருக்கிறது, எமக்கு சஞ்சலம் இருக்கிறது, கவலைகள் இருக்கிறது. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் தேவையான உதவிகள் எப்படியெல்லாம் நான் நாளாந்தம் அதற்காக உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், மனைவி பிள்ளைகளுக்கு உண்ண கொடுக்கிறேன், தேவையானவற்றை அறிந்தும் அறியாமல் செய்து கொடுக்கிறேன். இதே போல ஒரு விதவை பெண்ணுக்கும் அந்த குடும்பத்திற்கும் தேவைகள் இருக்குமே. எத்தனை பேர் யோசித்தோம், அவர்களுடைய கதவை தட்டி அவர்களுக்கு உதவி செய்தோம். உதவி செய்து பாருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே, நாளாந்த மாத கணக்கில தீராத நோய்களுக்கு அல்லாஹு தஆலா உடல் ஆரோக்கியத்தை தருவான். இந்த நோய்கள் எப்படி சுகமாகியது என்றே தெரியாத அளவுக்கு அல்லாஹுடைய உதவி வரும். நீ மற்றவர்களுடைய ஏழைகளுடைய கதவை தட்டுகிற போது உன் வீட்டின் கதவை அல்லாஹு தஆலா தட்டி திறந்து தருவான். அது எந்த பகுதியிலிருந்து வருகிறது என்று நமக்கு தெரியாது. கொஞ்சம் வருமானமாக இருந்தாலும் போதுமான பரக்கத்தை அல்லாஹ் அதிலே வைத்திருப்பான். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அல் யதுல் உல்யா கைரும் மினல் யதி சுஃப்லா. கொடுக்கக்கூடிய உயர்ந்த கை எடுக்கக்கூடிய கீழ் கையை விட மேலானது, அது ஹைரானது என்று வாழ்த்து தெரிவித்து துஆ செய்தார்கள் கொடுக்கக்கூடிய மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.